பக்கத்துல பக்கத்துல கடை, காம்படிஷன் ரொம்ப அதிகமா இருக்குது. கிராமத்துல ஒரு கடை கூட இல்ல. இருக்கிறவன் பூரா கிராமத்தானுங்க, இழிச்ச வாயனுங்க. அவனுங்க தலையில போனை கட்டுற வேண்டியதுதான். மாமா கொடுத்த ஐடியா. முதல்ல மாமாவுக்கு ஒரு போனை போடுவோம். ஹலோ மாமா. நான் தான் மாமா. நீங்க சொன்ன மாதிரி நகையெல்லாம் அடகு வச்சு அண்டாங்குண்டாலாம் வித்து கிராமத்துல ஒரு செல்போன் கடை வச்சுட்டேன் மாமா. நீங்க சொன்ன ஐடியா சூப்பர் மாமா. இங்க பக்கத்துல செல்போன் கடை இல்ல, ஒரு கடை கூட இல்ல. என்ன தவிர எவனும் தெருவிலேயே இல்ல. அப்படிப்பட்ட ஒரு கடை. எவன் கிராமத்தா மாட்டினாலும் அவன் தலையில போனை கட்டி நான் நல்லா சம்பாரிச்சு பெரிய வீடா கட்டணும். அப்புறம் ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணமும் பண்ணோம். மாமா, நீ சொன்ன ஐடியா சூப்பர் மாமா. விட மாட்டேன் மாமா ஒரு கஸ்டமரையும். பிடிச்சிடுறேன். Thanks மாமா, thanks மாமா. ஐயா வாங்க வாங்க, நீங்க முதல் கஸ்டமர். வணக்கம் சார், வணக்கம் வணக்கம். வாங்க வாங்க வாங்க. நம்ம கிட்ட ஏகப்பட்ட போன் இருக்கு. என்ன போன் வேணும் உங்களுக்கு? மலிவு விலையில தரேன் சார். வாங்க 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 வாங்க.
தம்பி, இது ஃபோன் கடை தானே?
சொல்லுங்க. ஆமாமா.
ஒன்றும் இல்லை தம்பி, இந்த ஊரில் நானும் பார்க்குறேன், அவன் அவன் ஒரு ஃபோனை காதில் வச்சுக்கிட்டு பேசிக்கினே போகிறான், பேசிக்கினே வரான். என்னடான்னு கேட்டால் என் மாப்பிள்ளை கிட்ட பேசுகிறேன், மச்சான்கிட்ட பேசுகிறேன்னு சொல்கிறான்.
ஆமா ஆமா.
மாதிரி நானும் ஊரில் இருக்கிற என் மாப்பிள்ளைக்கு ஃபோனில் பேசிகிட்டே இருக்கணும் தம்பி.
அதுக்கு நாங்க கவலையப்படாதீங்க. நம்ம கிட்ட நிறைய போன் இருக்கு, லேட்டஸ்ட் போன் இருக்கு உங்களுக்கு.
அப்படியா? கொஞ்சம் காட்டுங்க தம்பி.
ஒரு நிமிஷம் இருங்க. இவர் தலையில காஸ்ட்லி போனா கட்டுற வேண்டியதுதான். ஆப்பிள் சார், இது பாருங்க, உலகத்திலேயே பெஸ்ட் போன் ஆப்பிள் பாருங்க.
ஓ ஓ, ஆப்பிளா? என்ன தம்பி சொல்ற? ஆப்பிள் முழுசா இல்லாம எவனை கடிச்சு தின்ன மாதிரிலாம் இருக்குது. இந்த ஃபோன் எனக்கு வேணாம் தம்பி, முழுசான ஆப்பிளா கொடு.
கடிச்சு தின்ன ஆப்பிளா? ஐயையோ, சரி, இது வேலைக்கு ஆகாது. வேற என்ன கொடுக்கலாம்? சரி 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 சார், இந்த போனை பாருங்க, விவோ போன்.
காட்டுங்க தம்பி. என்னது விஓவா? அட போங்க தம்பி, எனக்கும் விஓவுக்கும் ஆகவே ஆகாது. ஒன்றும் இல்லை, போன வாரம் ஒரு பத்திரம் வேலையாக போயிருந்தேன். அதுக்கு போய் என்கிட்டயே இந்த ஊரில் 500 ரூபாய் வாங்கிட்டானா அவன் பேரில் எனக்கு ஃபோனே கொடுக்காதீங்க தம்பி, வேற ஃபோனை தான் காட்டுங்க.
விவோக்கும் விஓக்கும் வித்தியாசம் தெரியாது. நான் என்ன பண்ண அடுத்து என்ன கொடுக்கலாம்? சரி, ரைட்டு, ஓகே. இதை சொல்லி தான் கொடுக்கணும் சார். இது பாருங்க, இதுக்கு பேர் OnePlus.
சரிங்க தம்பி. ஓ சரி.
ரொம்ப ஸ்ட்ராங்கான ஃபோனு. கீழே விழுந்தா உடையவே உடையாது.
அப்படியா? காடு பார்ப்போம். என்னய்யா உடையாத உடைய சொன்னல, அதான் கீழே போட்டு பார்க்குறேன்.
என்னங்க பண்றீங்க? அட பாவி மனுஷா, கோயில்ல செதற தேங்காய் உடைக்கிற மாதிரி உடைக்கிற, ஃபோன் உடையாதா? ஐயோ, நான் என்ன எந்த ஃபோனை கொடுத்து நான் சமாளிக்கிறது? சரி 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 கொடுத்தா. சார் இங்க வாங்க.
சொல்லுங்க தம்பி.
இந்த பிராண்ட் சூப்பர் சார், உங்களுக்கு ஏத்தது.
சரி சரி.
ஜியாமி.
சாமியா? என்ன சாமி தம்பி? அம்மன் சாமியா, ஐயனார் சாமியா?
இல்ல இல்ல, முனுசாமி. பிராண்ட் பேர்லாம் சொன்னா நம்ம ஒன்றும் விற்க முடியாது, வேற ஐடியா தான் பண்ணணும். சார் இங்க பாருங்க, இந்த போன் உங்களுக்கு பெஸ்ட் Android phone.
சொல்லுங்க தம்பி. ஆ சரி. என்னது அண்டர் வீரா? நாங்கெல்லாம் கிராமத்துக்காரங்க, எங்களுக்கெல்லாம் கோமணம் தான்.
ஐயோ, பார்க்கவே கண்ணை கட்டுது. கோமணமா? சரி, பேரு கீரு ஊர் எதுவும் சொல்லக்கூடாது சார். இங்க வாங்க, நீங்க எதுவும் கேட்காதீங்க.
தம்பி.
பேரு கீரெல்லாம் ஒன்றும் கிடையாது.
சரி சரி.
இது நல்ல போனு, நீங்க நல்லா பேசலாம், என்ன வேணாலும் பேசலாம்.
ஓகே. சரி. ஆ ஆ ஆ ஆ.
இதுல வாட்ஸ்அப் இருக்குது, யூடியூப் இருக்குது, வேற ஃபேஸ்புக் இருக்குது, கேமரா இருக்கு சார்.
ஓஹோ, ஓ, இவ்வளோ விஷயம் இருக்கா?
விதவிதமா போட்டோ எடுக்கலாம்.
சரி சரி சரி.
இந்தாங்க, 10,000 ரூபா போனை உங்களுக்கு 8,000க்கு தரேன்.
ஆ. ஓ, 10,000 ரூபா போன 8,000 கொடுக்குறியா?
ஆமா, டிஸ்கவுண்ட்.
அது கம்மி விலையா உனக்கு?
ஆமா, ஆஃபரு.
அடா போங்க தம்பி,
என்னங்க?
8,000லாம் கொடுத்து என்னால் வாங்க முடியுமா ஒரு கிராமத்துக்காரன்? நானே தினக்கூலி பண்ணுறேன். 8,000 கொடுத்து இந்த ஃபோனை வாங்கி என் மாப்பிள்ளைகிட்ட பேசணுமா? அதுக்கு நான் நேர்லேயே போய் பேசிட்டு வந்துடுவேனே.
ஐயோ, இதுல கேமரா இருக்குங்க, யூடியூப் இருக்குதுங்க.
ஓஹோ, அந்த யூடியூப் சொன்னல, அதை நீயே வச்சுக்கோ, அதுக்கான காசை கொஞ்சம் கழிச்சுக்கோ. அப்புறம் என்ன ஒன்று தான் கேமரா சொன்னல, எங்கள் அப்பத்தா சொல்லிச்சு கேமராலாம் எடுத்து ஃபோட்டோ எடுத்தாக்கா ஐஸ் குறைஞ்சிடும் சொல்லிச்சு.
ஆமாமா,
அதனால் எனக்கு ஃபோட்டோலாம் எடுக்க வேணாம், பேசுறதுக்கு மட்டும் ஃபோனை கொடுங்க தம்பி.
பேசுறதுக்கு மட்டும் தனியா போன் வராது.
ஒரு 2,000க்கு நான் அந்த ஃபோனை வாங்கிக்கிறேன் தம்பி.
2,000க்கு இந்த போனை.
ஆமாம் தம்பி, ஆமாம் தம்பி,
ஐயோ சார், அந்த விலைக்கெல்லாம் வராது. இதுல எல்லாமே சேர்ந்து தான் வரும்.
வரும் தம்பி.
நீங்க எல்லாத்தையும் சேர்த்து தான் வாங்கிக்கணும்.
இந்த ஊர் கஸ்டமரு, மொதல் கஸ்டமரு, பார்த்து கொடுங்க.
2,000 ரூபாய்க்கெல்லாம் போன் இல்லையா?
வரும் தம்பி, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கொடுங்க.
ஒண்ணும் வராது. நீ கிளம்பியா முதல்ல.
போயா, புதுசாக ஃபோன் கடையை வச்சுன்னு ரொம்ப வேகம் காட்டுறேன்.
காலங்காத்தால 2,000 ரூபாய்க்கு போனு, பட்டன் போனே இந்த காலத்துல விற்காது அந்த விலையில.
இந்த கஸ்டமர் முதல் கஸ்டமரே எப்படியா? அடுத்து யார் வரான்னு பார்ப்போம். யாராவது ஒரு நல்ல இளிச்ச வாயன் கிடைச்சா போனை தலையில கட்டலான்னு பார்க்கறேன்.
ஹலோ,
மாமா, என்ன மாமா இது? பார்ப்போம்.
என்னம்மா ஃபோன் வாங்கிடலாமா?
வாங்கிடலாங்க, இன்னைக்கு போன் வாங்கிடலாம் நம்ம இன்னைக்கு.
ஆஹா, ஒரு அருமையான கப்புள் வராங்க.
வாங்கிடுவோம்.
எப்படி போனை தலையில கட்ட வேண்டியதான். வாங்க வாங்க மேடம், வாங்க மேடம், வாங்க மேடம், வாங்க வாங்க.
மேடம் மட்டும்தான் கண்ணுக்கு தெரியுறாங்களா?
ஐயா தெரியாம நீங்க வாங்க சார், வாங்க, ரெண்டு பேரும் வாங்க.
வணக்கம் வணக்கம்.
மேடம், நம்ம கடையில எல்லா அருமையான போனு ஆஃபர்லாம் நிறைய இருக்குது. உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க மேடம்.
சார், தங்கச்சி இல்லை சார், எல்லா சொந்தக்காரங்ககிட்டையும் எங்க அப்பா அம்மா கிட்ட எல்லாம்
ரொம்ப பிஸியாக இருக்குப்பா என் கை கொஞ்சம்.
ஹலோ.
கேக்குதா? என் தங்கச்சி இல்லை சார், எங்க அம்மா அப்பா சொந்தக்காரங்க எல்லாரோட முகத்தையும் பார்த்து பேசுறாளாம் சார்.
கடைசி கடைசி சொல்லு.
அதே மாதிரி நானும் எல்லாத்துட்டையும் வீடியோ கால் பண்ணி பேசணும் சார்.
தெரியும் தெரியும்.
அதான் சார் பார்க்க வந்தேன். இந்த மொபைலை வச்சு பேசி பேசி என் காதெல்லாம் வலிக்குது சார்.
ஆமாம், 24 மணி நேரமும் ஃபோனை காதுலயே வச்சிருந்தா காது வலிக்காம வேற என்ன பண்ணும்?
என்ன சொன்னீங்க?
ஒன்றும் இல்லைம்மா. ஐயா, அவங்க என்ன கேட்குறாங்களோ அதே கொடுங்க ஐயா.
மேடம், உங்களுக்கு என்ன ஃபோன் வேணும்? என்கிட்ட நிறைய கேமரா ஃபோன் இருக்கு. அதுல நீங்க வீடியோ கால் பண்ணலாம். சாம்சங் இருக்கு, ஆப்பிள் இருக்கு, ஓப்போ இருக்குது. இதுல என்ன ஃபோன் வேணும், என்ன மாடல் வேணும் கொஞ்சம் சொன்னீங்கன்னா உடனே தந்துடுறேன் மேடம்.
எனக்கு அதெல்லாம் தெரியாது சார். நீங்க இத்தனை கொஸ்டின் கேட்பீங்கன்னே தெரியாது. என் வீட்டுக்கார் கூட என்கிட்ட ஒரு கேள்வி கூட கேட்க மாட்டாரு.
ஆமா, நானே இவ்வளோ கேட்டதில்ல, இவ்வளோ கேள்வி கேட்குறீங்களா?
இவ்வளவு கேள்வி கேக்குறீங்க.
வீட்டுக்காரர் கேள்வி கேட்க மாட்டாரா? சரிங்க, பரவாயில்லைங்க, நீங்க கேட்குற மாதிரியே நான் தரேன். இருங்க இருங்க இருங்க. சரி, ஓகே. இதுதான் பெஸ்ட்டு. மேடம், இந்த ஃபோனில் நீங்கள் வீடியோ காலுக்கு பண்ணி உங்கள் தங்கச்சி நேரில் பார்க்குற மாதிரியே பேசலாம் மேடம்.
அப்போ போட்டு கொடுங்க.
மேடம், இதில் இப்போ பேச முடியாது மேடம். இதில் சிம்மை போடணும், அதுக்கப்புறம் டேட்டா கார்டு போடணும். இதெல்லாம் போட்டால் தான் மேடம் பேச முடியும்.
அப்போ உங்களோட செல்போன்ல இருந்து ஒரு வீடியோ கால் போட்டு கொடுங்க.
அட ராமா, எனக்கு தண்டமா? சரி, கஸ்டமர்கிட்ட எப்படியும் வாங்கியே ஆகணுமே. மேடம், உங்கள் தங்கச்சி நம்பர் சொல்லுங்க மேடம்.
34562 சார்.
கொஞ்சம் பொறுமையாக சொல்லுங்க மேடம். 34562. சரி. ஹலோ. இருங்க இருங்க இருங்க. உங்க அக்கா உங்ககிட்ட வீடியோ காலில் பேசணுமா? இந்தாங்க மேடம்.
தங்கச்சி எப்படிடா இருக்கிற செல்லம்? நல்லா இருக்கிறியாடா? நானும் உன்ன மாதிரியே செல்போன் வாங்க வந்திருக்கிறேன். இங்க பாரு அக்கா எப்படி இருக்கிறேன், அழகா இருக்கிறேனா? இங்க பாருடா செல்லம், இங்க பாரு.
ஏமாச்சினுச்சு, நான் தான் பேசுவேன். தங்கம் செல்லம், எப்படிமா இருக்க? மாமா தெரியுறனா? நல்லா இருக்கனா? ஆ? என்னடா துரும்பா இழைச்சி போயிட்ட, சாப்பிட்றதே இல்லையா சாமி? உன்னை பார்க்கறதுக்கு அப்படியே ஐஸ்வர்யா ராய் மாதிரி ஜொலிக்கிற தங்கம். என்ன பண்றேன், டெய்லி உங்ககிட்ட இதே மாதிரி வீடியோ கால் பேசுறேன் பார். நீ எவ்வளோ இழைச்சி போயிருக்க, உங்க அக்காவை பத்தியா எப்படி இருக்கான்னு. உன்கிட்ட டெய்லி பேசணும்னா எனக்கு ஒரு ஃபோன் வேணும். அதனால உங்க அக்காவுக்கு ஒரு வீடியோ கால் ஃபோனு, எனக்கு ஒரு வீடியோ கால் ஃபோனு வாங்கிடுறேன். கடைக்காரரே, ரெண்டு ஃபோனுக்கு பில்லை போடுங்க.
அப்பயே போட்டுறேன் சார். அடிச்சது லக்கி. இப்ப
போதையா நிப்பாட்டியா? நான் என் வீட்டுக்காரர் கூட உட்கார்ந்து ஒரு அரை மணி நேரம் கூட பேச முடியல. எப்ப பார்த்தாலும் இந்த மனுஷன் வேலை வேலைன்னு ஓடிக்கிட்டே இருக்கிறாரு. போனை வாங்கி வச்சு என் தங்கச்சி கிட்ட பேச போறாராம். போதும் நிப்பாட்டுங்க, எங்களுக்கு போன வேண்டாம் ஒண்ணு வேண்டாம். வாயா, உன்னை வீட்டுல வந்து கவனிச்சுக்கிறேன்.
ஐயோ போச்சா?
ஐயோ மேடம் மேடம் சார், அட பாவி மனுஷா, மச்சினிட்டு பேசி என் பொழப்பே கெடுத்துட்டானே. ரெண்டாவது கஸ்டமரும் இப்படியே ஆயிட்டானே, நான் என்ன பண்றது?
ஹலோ.
மூணாவது யார் வரான்னு பார்ப்போம். உன் நேரமே சரியில்லை மாமா. வீடு கட்டலான்னு பார்த்தனே, என்ன பண்ண போ.
ஆளினால் அழகு ரோசா. சகல சொன்ன கடை கரெக்டான கடைக்கு வந்துட்டுன்னு நினைக்கிறேன். ஹலோ, அரப்பா
ஐயா வாங்க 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 வாங்க.
தம்பி, என்ன செவ செவ செவன் மார்வாடி மாதிரி இருக்கிற?
ஐயோ இல்லைங்க, நான் வந்து தமிழன் தாங்க, சென்னைக்காரங்க.
அப்ப சென்னைங்களா?
ஆமாங்க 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 ஆமாங்க.
இப்போ கடை வச்சு வந்தீங்களா? தம்பி எங்க சகல
நம்ம கிட்ட நல்ல போன்லாம் இருக்குங்க, அருமையான போன்லாம் இருக்குங்க.
தம்பி அது இருக்கட்டும் தம்பி, அது இருக்கட்டும் தம்பி.
சொல்லுங்க.
அதாவது எங்க சகல நேத்திக்கு கடைக்கு வந்தாராமா.
ம்
அவர்கிட்ட நீங்க சொன்னீங்களா, அவருக்கு கோயிலுக்கு கிடா வெட்டுறதுக்கு வழி தெரியலையா முனிப்பு கோயிலுக்கு.
சரி.
அதனால நீங்க சொன்னீங்களாமா, கரெக்டாக மேற்கால போய் தெற்கால போய் வடக்கால போனீங்கன்னா அந்த இடத்துல கோயிலை கரெக்டாக காமிச்சு கொடுத்துட்டீங்களா? இந்த மொபைலில் ஃபோனில் ஏதோ காமிக்குதாம்மா, ஏதோ நிறையா வேலை செய்யுதாம்மா அந்த கோயிலில்.
நானா? ஐயா அது ஒன்றும் இல்லை, கூகுள் மேப்ல பார்த்து வழி சொல்லியிருப்பேன், அதெல்லாம் ரொம்ப ஈஸி. நீங்க ஒரு ஃபோன் வாங்கி
தம்பி அது இருக்கட்டும் தம்பி.
சொல்லுங்க.
அதாவது நேற்றுக்கு நான் என்ன பண்ணேன், அதாவது சகலை இப்போ வரும்போது சகலை பார்த்தேன். அவர் சொன்னார்ல, ஆட்டுக்குட்டி காலையிலேருந்து என்ன ஆட்டுக்குட்டி காணாம போயிடுச்சு. 3 மாதம் குட்டியாச்சா, அது காட்டில் மேய்ஞ்சு போனதுக்கு வரவே இல்லை.
ஆட்டுக்குட்டி. ஐயோ.
இப்போ வேற மணி வேற 4:30 ஆகி போச்சா, இருட்டு கட்டிட்டா நரிகிரி பிடிச்சிக்கும்.
ஆமா ஆமா.
அதனால என்ன பண்ணுறேன்னா, அந்த மொபைலில் எங்கள் சகலைக்கு சொன்ன மாதிரி கோயிலுக்கு வழி சொன்ன மாதிரி இதைய கொஞ்சம் பார்த்து சொல்லு சாமி, என் ஆட்டுக்குட்டி பிடிச்சிட்டு போயிடுறேன், நல்லதாக போயிடும், உனக்கு சீக்கிரமாக கல்யாணம் வைங்கமே.
எதை பார்த்து சொல்லணும்?
அந்த மொபைலில் பார்த்து வழி சொல்லி நம்ம கோயிலுக்கு பார்க்கணும், அது மாதிரி சொல்லு சாமி.
எதுக்கு இதுல ஆட்டுக்குட்டிக்கு வழி பார்த்து?
ஆட்டுக்குட்டிக்கு. ஆமாம்.
ஏங்க இதுல ஆட்டுக்குட்டிக்கெல்லாம் வழி பார்க்க முடியாதுங்க. நீங்க முதல்ல ஒரு மொபைல் வாங்கி.
தம்பி அது இருக்கட்டும் தம்பி,
ஐயோ
தம்பி அது இருக்கட்டும் தம்பி, ஆட்டுக்குட்டி பிடிச்சி கொடு தம்பி.
ஐயோ,
நிறைய பிடிச்சிட்டு போயிரும் தம்பி, சாயங்காலம் ஆனா நைட் ஆனா.
ஆட்டுக்குட்டியெல்லாம் இதுல பார்க்க முடியாதுங்க. அது என்ன கழுத்துல ஜிபிஎஸ் மாட்டிட்டா சுத்துது.
என் சகலைக்கு மட்டும் கோயிலுக்கு வழி சொல்ற?
ஐயோ, நான் எப்படி இந்த ஆளுக்கு புரிய வைப்பேன்? ஐயா, கோயிலுக்கு வழி சொல்லலாம், ஆட்டுக்குட்டிக்கு வழி சொல்லலாம்.
ஏப்பா ஆட்டுக்குட்டி வழி சொல்ல எங்க ஊர்ல எதுக்கு கடை வச்சிருக்கிற? கேட்கறேன், எங்க ஊர்ல எதுக்கு கடை வச்சிருக்கிற?
நீங்க அதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல ஒரு போனை வாங்க.
தம்பி அது இருக்கட்டும் தம்பி. போனு போனு என்ன வேலை சொல்லுவ? அது போனு 8000 ரூபாயா?
8000 தான்.
ஐயோ ஐயோ. ஏப்பா ஆட்டுக்குட்டியே விற்றா ஒரு 1000 ரூபா 1200 சின்ன குட்டி இப்போ 3 மாதம் குட்டி விற்கும்ப்பா. உனக்கு 8000 ரூபா கொடுத்து போன வாங்குறதுக்கு பேசாம நான் போய் ஆடு ஒரு வேற ஆடு வாங்கிட்டு வந்துடுறேன்.
அப்ப நீ போன் வாங்க வரலையா? ஆட்டுக்குட்டியை தேடிதான்,
போனு வாங்க வரல சார், ஆட்டுக்குட்டி வாங்க போ சொல்ல மாட்டியா நீ? போயா உங்க கடையும்
ஆட்டுக்குட்டியை தேடி இங்கீங்க அதை போய வேலையை பார்த்துட்டு
வாரிய பேசாத ராடி பிடி ராஸ்கல்.
விட்டுறக்கூடாது.
நம்ம ஊர்ல அது சங்கநாரி கிராமம் கொலகாரம்பட்டி தாலுகால
Mic mic mic. ஓ, இதுக்கு தான் லுங்கி கட்டி.
நமக்கு தெரியாம எவனோ கடைய போட்டுட்டான்.
அண்ணே வாங்க பாப்போம்.
அவனை என்னன்னு இன்னைக்கு பார்த்துருவோம்.
வாங்க அண்ணே ஊர்ல போவோம்.
ஏய், யாருடா கடையில?
ஐயா வணக்கங்க, வாங்க. நான் தான்.
வணக்கம்லாம் இருக்கட்டும். இந்த ஊர்ல நாங்க யாரு தெரியுமா?
ஏ அண்ணே யாருக்கு தெரியுமா?
யாரு?
அண்ணே
கையே இருக்கையே, அவன் சின்ன பைய தெரியாம வந்து கடையை போட்டிருக்கான். சரி, மொபைல் கடையா? நல்ல நல்ல மொபைல்லாம் வச்சிருக்கியா?
சூப்பர் மொபைல் இருக்குங்க, நிறைய சதையெல்லாம் வச்சிருக்கேங்க,
பாப்போம். கையே
அண்ணே
அட்வர்டைஸ்மெண்ட்லாம் போட்டிருக்கேங்க.
கையே, கடை நல்லா தான் போட்டிருக்கான். ஆஹா, ஏகப்பட்ட ஆஃபர் இருக்கு கையே, பிடிச்சிருவோமா?
அண்ணே பாத்துருவோம் அண்ணே.
இன்னைக்கு அண்ணனுக்கு மங்களகரமான நாள் தெரிஞ்சிச்சுல?
ஆமா அண்ணே, கரெக்டா தெரிஞ்சுட்டேண்ணே.
சரி, ஐயோ ஒரு நல்ல மொபைலா கொடு.
என்கிட்ட இருக்கிறது எல்லாமே சூப்பர் மொபைலுங்க.
அத நீ சொல்லாத, நாங்க சொல்லணும்.
காட்டியா காட்டியா
காட்டுறேங்க, இது நல்ல மொபைல்.
நல்ல மொபைல்னு நாங்க எப்படி நம்புறது?
ஏங்க இது நீங்க போட்டு வேலை செஞ்சு பார்த்தா நல்லா தாங்க பேசும்.
சரி கையே வாங்கிருமா மொபைல?
அண்ணே வாங்கிடுவோண்ணே, பாருங்கண்ணே.
8000 தாங்க.
அண்ணன் கிட்ட போய் காசு கேட்க அண்ணன் யார் தெரியுமா ஊர்ல?
கையே கையே கையே, அவசரப்பட
இல்ல இல்லைங்க, ஒரு ஏதோ ஒரு 6000 கொடுங்க.
6000 சொல்றாங்க.
அண்ணே காசு வாங்குறான் இவன், காசு கேட்காம போட்டு தள்ளிடுமா அண்ணே?
இல்ல கையே, பாவம் பொழைச்சு போறான். ஏன்னா நமக்கு இன்னைக்கு ஆஃபர் இருக்கு.
ஆமா அண்ணே.
ஆஃபர் நம்ம ஒரே அமுக்க அமைக்கிறோம், சரியா?
சரி.
2000 ரூபாய்க்கு இந்த போனை குடியா.
ஐயோ, இது என்ன பண்றது நானு சார்?
இரு, இதே இடத்துல உட்காரு நீ.
2000 ரூபாய்க்கெல்லாம் வரா சார்.
இதே இடத்துல உட்காரு.
என் வயிற்றுல அடிக்காதீங்க சார்.
சரி சரி,
ஒரு 5000மாவது கொடுங்க சார்.
கையே
இப்படி எடு.
அண்ணே சரி அண்ணே.
வாங்கிருவோமா? சரி வாங்கிரு கையே, 5000 ரூபாய் கொடுத்துரு, கொடுத்துரு, வாங்கிரு வாங்கிரு.
இது மேல கையை வச்சு, கையை இப்படி வச்சுக்கோ.
ரொம்ப சந்தோஷம். சரி கொடு, நல்ல மொபைல்.
ரொம்ப சந்தோஷம் சார்.
சரி மொபைல் கொடுத்துட்ட, மத்ததை கொடு.
மற்றது இதெல்லாம் இந்த சார்ஜர் அதெல்லாம் கொடுத்துட்றேங்க.
சார்ஜர் என்னையா சார்ஜரு? சார்ஜரு கொடுக்க வேண்டியதை குடியா,
இன்னும் வேற என்னங்க கொடுக்கணும்?
வேற என்னத்தை கொடுக்கணுமா? யோ, இந்த கடை உன் கடை தானே?
எங்கடா
கையை இவன் நம்மள ஏமாத்த பாக்குறான் கையே.
ஏ அண்ணன் அண்ணன் எல்லாம் எழுதி போட்டதெல்லாம் பார்த்துட்டு தான் வந்திருக்காரு.
இங்க வா, இங்க வா, இங்க வா.
வா வா, அங்க வா, பக்கத்துல வா அண்ணன்ட்ட.
இது என்ன எழுதி இருக்க?
ஆஃபர் அழகு ராஜா கடை.
ஆளினால் அழகு ராஜா. மொபைல் வாங்கினா ஒய்ஃப் இலவசம்னு எழுதி இருக்கையில, ஏன் ஒய்ஃப கொடு?
ஒய்ஃப் இலவசமா?
நீ தானே எழுதிருக்க. படம்லாம் போட்டு வச்சு மேக்கப் போட்டு வச்சு கல்யாணத்துக்கு ரெடியா வச்சிருப்பேன்னு பார்த்தா நீ ஒய்ஃபை காணன்னு கேட்கறியா? ஒய்ஃப் எங்க?
ஐயா அது ஒய்ஃப் இல்லைங்க, ஒய்ஃபை.
யோ, நாங்க கிராமத்தான் தான், எங்களை ஏமாத்த முடியாது. நான் உலகத்தையே ஏமாத்துறாளியா? எழுதி வச்சிருக்க, படமும் போட்டிருக்க.
ஐயோ, யாரோ பொம்பளை படத்தை போட்டாங்களே, நான் என்ன பண்ணுவேன்?
இவன் அதுக்கு மனக்கோலத்தோட இருக்கிறான். நான் இன்னைக்கு என் பொண்டாட்டிய கூப்பிடாம நான் போக மாட்டேன்.
ஐயா ஐயா, அது அது ஒய்ஃபைங்க. நீ சொன்னா கேளுங்க, பொண்ணெல்லாம் என்கிட்ட இல்லைங்க.
ஏ கையே
ஏ அண்ணனுக்கு ஃப்ரீயா போட்டதை உடனே கொடுத்துரு, நாளைக்கு உன் கடையே இருக்காது.
இல்ல. ஆமா.
ஏங்க எனக்கே கல்யாணத்துக்கு பொண்ணு தேடிட்டு இருக்கேன், நான் எங்கங்க உங்களுக்கு பொண்ணு கொடுப்பேன்?
யோ யோ, உனக்கு பொண்ணு கிடைக்குதோ இல்லையோ அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. நீ ஒய்ஃப் இலவசம்னு எழுதி போட்டிருக்க, எனக்கு கொடு. நான் காசு கொடுத்து மொபைலை வாங்கிட்டேன், எனக்கு கொடு. கையே இவன் சரிக்கு வர மாட்டான்.
அண்ணனுக்கு ஃப்ரீ கொடுக்கல, நாளைக்கு உன் கடையே இருக்காது.
ஐயோ ஐயோ கையே, யோ நாங்க இன்னைக்கு போறோம், நாளைக்கு வாரோம்.
ஐயோ
நாளைக்கு வரையில எனக்கு பொண்ணு இருக்கணும், இல்லைன்னா உன் கடைக்கு மண்ணு.
ஐயோ,
உன் கடையே இருக்காது, நீ இருக்காது.
வா கையே, நாளைக்கு வந்து பாத்துக்கிறோம்.
சரி ஐயா,
எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கனே.
பொண்ணு ரெடியா இருக்கணும் அண்ணனுக்கு.
ஏங்க ஏங்க பொண்ணெல்லாம் இல்லைங்க. ஏங்க என்னங்க இது? ஐயோ, பொண்ணா நானா? இந்த ஊர்ல என்னடா நடக்குது? மாமா என்ன கொண்டு வந்து எங்க விட்டுட்ட மாமா? இந்த கடையும் வேணாம் ஒண்ணும் வேணாம், நான் ஊருக்கே ஓடி போயிடுறேன். ஆளை விடுங்கடா சாமி.
நன்றி, நன்றி, நன்றி. இந்த
நாடகத்தை எழுதியவர் லக்ஷ்மி வைரவன் அவர்கள், இயக்கியவர் திரு லக்ஷ்மி நாராயணன் ஐயா அவர்கள். அவர்களை எல்லாரும் மேடைக்கு கூப்பிட்டு அவங்கள கௌரவப்படுத்திடலாம். என்ன, எல்லாரும் ரொம்ப நல்லா சிரிச்சோமா? நாடகம் பிடிச்சிருந்ததா?
ஹலோ, யார்?